Friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரியான பட்டு சால்வெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். ஃபங்க்ஷன் டைமில் இல்லை எலெக்ஷன் டைமில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா கொடுப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம இதை வாங்கி வாங்கி அப்படியே வச்சுருப்போம். என்ன பண்ணுறது, எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி வந்து வாங்கி அப்படியே வச்சுட்டு இருக்க அந்த ஷால்வை வந்து எப்படிலாம் நம்ம வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ரெட் கலர் ஷால்வை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஹைட்டு அண்டு நீளம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் அந்த இன்ச் வந்துட்டு ஹைட்டும் லென்த்து வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச் அந்த மாதிரி வர மாதிரி நான் லென்த்து வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ ஹைட்டு அண்ட் லென்த் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து சைடில் வந்து இந்த மாதிரி பிசுறு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சைடில் அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு டூ டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணி நம்ம இதை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். சைட்ஸை வந்து லென்த் வந்து எவ்வளோ வேணும்னு நீங்கள் வந்து கட் பண்ணும் போதே இந்த மாதிரி மடித்து தைக்கிறதுக்குமே நீங்கள் வந்து ரெண்டு சைடுக்குமே மடித்து தைக்கிறதுக்கும் நீங்கள் வந்து கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த சைடில் ஃபினிஷ் பண்ண மாதிரியே இன்னொரு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, இதே மாதிரி அந்த சைடு அந்த சைடுமே இந்த மாதிரி டூ டைம்ஸ் வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்துட்டு வந்து நம்மளை பார்க்குற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம வந்து ஃப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஃப்ளீ ஃப்ளீட்டோட லென்த் வேணுமோ, அதாவது ஒன் இன்ச்சோ ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சோ அந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளீட் வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக வைக்கும் போது இதுக்கு பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து குட்டி குட்டியாக நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளே தள்ளி இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளீட்டுக்கிட்டையும் அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் இன்ச்சும் அதே மாதிரி எண்டிங்கில் இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சும் விட்டுட்டு நம்ம வந்துட்டு அந்த ஃப்ளீட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ளீட் பண்ண இடத்துல நம்மளுக்கு வந்து பிசு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு டூ இன்ச் வந்துட்டு அகலம் நீளம் வந்து அதுக்கு எவ்வளோ தேவையோ அது அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் இன்ச் வந்து மடித்து அந்த ஸ்டார்டிங்கில் வச்சு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். அதே மாதிரி எண்டிங்லேயும் ஆஃப் இன்ச் வந்து இந்த மாதிரி உள்பக்கமாக மடித்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ வந்து அப்படியே நம்ம வந்து பேக் சைடில் திருப்பிடலாம். இப்போ பேக் சைடில் திருப்பி இந்த மாதிரி டூ டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து வச்சு ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த இடத்துலையுமே பிசுறு இல்லாமல் நீட் ஃபினிஷிங்கில் நம்ம வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து நாடா இருக்கும் பார்த்திங்களா, நம்ம வந்து இன்ஸ்கர்ட்டுக்கு பேண்ட்டுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகும். இப்போ இதை வந்து அந்த சைடில் கொஞ்சம் வந்துட்டு விட்டுட்டு அதே மாதிரியே அப்படியே அந்த ஃபுல்லாக அந்த கிளாத் மேலேயே வச்சுட்டே வந்து இந்த சைட்லேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர மாதிரி நம்ம வந்து வச்சு பார்த்து கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கிளாத் மேலே இருக்கிறத வந்து ஸ்டார்டிங்கில் அது வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குல்ல அந்த நாடா, அதனால ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரியே அந்த அது முடிகிற இடத்துல வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அப்போ தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணும் போதே நீங்கள் என்ன பண்ண என்ன பண்ணுறோன்னு நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து சாமிக்கெலாம் வந்துட்டு பட்டு கொடுப்போம் பார்த்தீங்களா, சாமிக்கு ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி வந்து நம்ம ஈஸியாக நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி பட்டு துணியில் நம்மளே ஸ்டிச் பண்ணிட்டோங்கிறது ரொம்பவே வந்து சாமிக்கு நம்மளே ஸ்டிச் பண்ணிட்டோங்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நம்மளுக்கு வேணுங்கும் போது நம்ம சாமியோட ஹைட்டு அந்த எவ்வளோ தேவை அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து கீழே பார்டரோடு வரதுனால பார்க்குறதுக்கே ரொம்ப கலரும் நல்லா இருக்கிறதுனால பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நம்ம கையிலே ஸ்டிச் பண்ணி சாமி கொடுக்கும்போது கம்மி ரேட்டு தான், பட் கடையிலே வாங்கினாலும் பட் நம்ம கையில் ஸ்டிச் பண்ணி சாமி கொடுக்குறதுங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். கண்டிப்பாக சும்மாவே வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பேக் சைடில் வந்து சாமிக்கு எங்கள் சாமி வந்து குட்டியாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த சாமிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து டபுள் கலரில் மேபி உங்கள்கிட்ட வந்து இருந்துச்சுன்னா, இப்போ இந்த க்ரீன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குட்டி பசங்களுக்கு வந்து பட்டு பாவாடைக்கு மேலே வர சட்டையாகவும் கீழே அந்த ரெட் கலர் வந்து பாவாடையாகவும் கீழே பார்டர் வரதுனால பாவாடையுமாவே கொடுத்து நம்ம வந்து சூப்பராக வந்துட்டு பட்டு பாவாடை சட்டையாக கூட நம்ம வந்து குட்டீஸ்க்கு வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து வேர் பண்ணி விடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா அது பட்டு கிளாத்து தானே, இதுக்கு தேவையான லைனிங்கை மட்டும் நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து சூப்பராக நம்ம வந்துட்டு குட்டீஸ்க்கு வந்து பட்டு பாவாடை சட்டையாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். சும்மாவே வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரியும் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இப்போ இந்த இது வந்து மேபி உங்களுக்கு வந்து நீளமாக லென்த்தாக அகலமாக இருந்துச்சுன்னா இதை வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மிஷினே இல்லைனாலும் டைலரிங் மிஷின் இல்லைனாலுமே நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ஹேண்ட் ஸ்டிச்சிங் போட்டே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ கீழே வந்து இந்த மாதிரி ஒன் இன்ச்சுக்கு வந்துட்டு ஒரு கிளாத் மேலே இன்னொரு கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு கையூசி வந்து நல்லா நீளமாக வந்துட்டு நூலை வந்து கோத்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ரன்னிங் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டிச் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக அந்த ஒன் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ லென்த்துக்கு தேவையோ அந்தளவுக்கு நம்ம வந்து நீளமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி ஓட்டு தையல் போட்டு எடுக்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு ஓட்டு தையல் போட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி உள்ளன் த்ரெட்டு அப்படி இல்லைன்னா இந்த ரெட் கலரில் த்ரெட்டு கைக்கெலாம் கட்டுவோம் பார்த்தீங்களா, அருணா கயிறெல்லாம் கட்டுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அது அது எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உள்ளன் த்ரெட் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சேஃப்டி பின்னில் வந்து இதை வந்து போட்டு விட்டு நம்ம வந்துட்டு நாடெல்லாம் கோப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து அந்த ஒன் இன்ச்சு வந்து கேப் விட்டு நம்ம வந்துட்டு பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இந்த மாதிரி நல்லாவே போகும். அந்த இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த எண்டுலேருந்து நம்ம எந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணமோ அந்த எண்டுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒரு த்ரெட்டும் நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து இது என்ன ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விண்டோ ஸ்க்ரீனாக தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து விண்டோவில் வந்து மேபி ஆணி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று நீங்கள் வந்து கட்டி விட்டு இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து விண்டோவுக்கு வந்து ஸ்க்ரீனாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம விண்டோக்கு தகுந்த மாதிரி இந்த இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கூட நம்ம வந்து விண்டோ ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம கடையில் வந்து தனியாக வாங்கி விண்டோ ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வேஸ்ட்டாக வச்சுருக்கிறத இந்த மாதிரி நம்ம வந்து விண்டோ ஸ்க்ரீனாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் வந்து அந்த பா அந்த குஞ்சம் மாதிரி கொடுத்துருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். நம்ம வந்து டி டிவிக்கு கீழே அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வந்து டீப்பாய் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து டேபிள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அந்த டேபிள்ஸ்க்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம கவராக கூட நம்ம வந்துட்டு போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப பட்டு கிளாத்துன்றதுனால பார்க்குறதுக்கும் மினு மினுன்னு நம்மளுக்கு வந்து நல்லாவே இருக்கும். நம்ம இந்த மாதிரியான டேபிள்ஸுக்கு கவராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே நீட் லுக்காக இருக்கும். நம்ம டிவிக்கு கீழே எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் வந்துட்டு டேபிள் இருக்கும். அந்த மாதிரி டேபிள் வந்து இந்த மாதிரி அழகாக நீட்டாக நம்ம வந்துட்டு போட்டு விட்டு அழகாக வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து நம்ம வந்து கவர் போடாமல் இருப்போம், இல்லைன்னா கவர் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு போடுவோம். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து கவராக கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம சைடில் வந்து இந்த கொஞ்சம் இருக்கிறதுனால ரெண்டு சைட்லேயுமே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அழகாக வந்து அது தொங்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு கூட நீங்கள் வந்து கவராக யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் வந்து ரொம்ப தொங்க வேண்டாம், கரெக்டாக எக்ஸாக்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா அது தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஆல்ட்ரு பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் இந்த ரெண்டு பக்கமும் இந்த கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்டரில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பாட்டை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச்சு ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு சைடில் இந்த கொஞ்சம் ரெண்டு சைட்லேயும் தொங்குற மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு கரெக்டாக ஆல்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே இந்த மாதிரி இருக்கும்போது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த இதுவே தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வேறு மாதிரி எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஃபோல்டு பண்ணி நான் வச்சு காமிக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி பில்லோக்கு வந்து மேலே வச்சு பில்லோ கவராக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியும் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்பப்போ வந்து சேஞ்ச் பண்ணிக்க போகிறீங்க, வேறு ரெண்டு மூணு கிளாத் இருக்குது, அப்பப்போ வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க போகிறீங்கன்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி வந்து பில்லோக்கு மேலே வச்சு ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு டெக்கர் பண்ணி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்துட்டு வேணுங்கும் போது இந்த மாதிரி ஃபோர் சைட்ஸ்லையுமே இந்த மாதிரி மடித்து விட்டு இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு கூட ஸ்டிச் பண்ண வந்து விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பில்லோ கவராக நீங்கள் வந்து த்ரீ சைட்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு சைடில் வந்து நாட் வச்சோ இல்லைன்னா வந்து ரோப் ஜிப் வச்சோ கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு சோஃபாவில் வந்து நம்ம சும்மா வந்து டெக்கருக்காக நம்ம வந்து பில்லோ இந்த மாதிரி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கு கூட நம்ம வந்து அழகாக இது வந்து இருக்கும். பட்டு கிளாத்துன்றதுனால மினு மினுன்னு அந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். இப்போ இதை வந்து பட்டு கிளாத்துன்றதுனால நம்ம பட்டு சாரிக்கெலாம் அம்மா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து வெயிட்டாக இருந்தாங்கன்னா அதில் வர ப்ளவுஸ் வந்து பத்தாமல் இருக்கும். அப்படி இல்லை அம்மாவது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம கட்டிக்கலாம்னு நினைக்கும் போது இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வந்து அவங்கள நம்மளுக்கு பத்தாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி இந்த மாதிரி பட்டு இது வந்து நம்மளுக்கு வந்து சாரீக்கு மேட்ச் ஆச்சுன்னா இந்த மாதிரி நம்ம வந்துட்டு லைனிங் கொடுத்து நம்ம வந்து ப்ளவுஸாக கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு சாரீக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு இதுவாக நம்ம வந்து ஸ்டிச் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ப்ளவுஸ் வந்துட்டு அந்த சாரீ ப்ளவுஸ் நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா கூட இது அம்மாவுக்கு ஸ்டிச் பண்ணிட்டா அவங்களும் அந்த சாரீ ஒன் டைம் வந்து கட்டிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அம்மாவோட சாரீ நம்ம கட்டணும்னு நினச்சோம்னா இது மேபி வந்து நம்மளுக்கு செட் ஆச்சுன்னா நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணி நம்ம வந்து இது வந்து ப்ளவுஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.